கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அதை 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 6:2. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுக்கு உதவி செய்தேன், செய்வேன் என்று சொல்லுகிறார். செய்வேன் என்று சொல்லவில்லை, செய்தேன், அப்ப செய்து விட்டேன் உங்களுக்கு அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். இதை எப்படின்னு பார்ப்போம் நம்ம. இதுல ஒரு இரட்சணிய நாள், ரட்சிப்பின் நாள், அனுக்கிரக நாள். இதை பத்தி ஒரு 2-3 நாட்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அனுக்கிரக காலம்னா எனக்கு எல்லாமே தெரியும். அனுக்கிரகம்னா என்னன்னு தெரியும். அனுக்கிரகம்னா கிருபை தான். அப்ப நம்ம இப்போதைக்கு கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ கிருபையை நோக்கி நம்மளை யார் கொண்டு போயிட்டு இருக்கான்னா பரிசுத்தாவியானவர். சகல சத்தியத்துக்குள்ளே நம்மளை வழி நடத்துகிற தேவ பரிசுத்தாவியானவர் நம்மளை அனுக்கிரக காலத்திலே கிருபையின் நோக்கத்தை நம்ம புரிந்து கொள்வதற்காக நம்மளுடனே இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதான் பாருங்க, அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு கர்த்தர் சொல்றார், நான் அனுக்கிரக காலம் கிருபையின் காலமாகிய இந்த காலத்திலே நான் உங்களுக்கு செவி கொடுத்து. ஏன் கிருபையின் காலம்னு சொல்றோம்னா, இதுதான் தேவனை அறிந்து கொள்ளும் காலம், இதுதான் தேவனை புரிந்து கொள்ளும் காலம், இதுதான் தேவனுக்காக நம்ம ஓடும் காலம். இதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நியாய தீர்ப்பின் நாள் வரும்போது அது கிருபையின் காலம் எடுக்கப்பட்டு விடும், அது தீர்ப்பின் காலமாயிரும், நியாய தீர்ப்பின் காலமாகிவிடும். அதுவும் வரப்போகிறது. அந்த நியாய தீர்ப்பு நாளில் வந்து தேவ கிருபைனா எடுபடாது. நம்ம செய்ததுக்கு ஆமாவா இல்லையான்னு பதில் சொல்லணும். அதுக்கு தான் ஒரு நியாய தீர்ப்பு நடக்கும். நியாய தீர்ப்பின் நாளில் தேவன் வந்து அன்பான தேவனாக வந்து மன்னிக்கிற தேவனாக அவர் வரமாட்டாரு. நியாயம் வழங்குகிற நியாயாதிபதியாக, நீதி உள்ள நியாயாதிபதியாக வந்து அமர்வாரு. அப்ப இந்த அனுக்கிரக காலத்திலே நம்ம தேவனை கண்டறிந்து அவரை அண்டிக் கொள்வதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அதான் பாருங்க, அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. ரட்சணிய நாள்னா என்ன? ரட்சிப்பின் நாள். ரட்சணிய நாள் நம்ம ரட்சிப்பின் நாள். நம்ம ரட்சிக்கப்பட்ட எல்லாமே ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள இருக்கவங்க தான். அப்ப ரட்சணிய நாளிலே நான் உனக்கு உதவி செய்வேன்னு பவுலடிகளார் இதுல சொல்லவில்லை, செய்தேன். அப்ப தேவன் ஏற்கனவே உதவி செய்திருக்கிறார். தேவன் ஏற்கனவே நம்மளை ரட்சித்திருக்கிறார். அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை புரிந்து கொள்ளாதனால்தான் நமக்கு இவ்வளோ போராட்டங்கள் வாழ்க்கையில. இன்னும் சொன்னா, நீங்க அனைவருமே ரட்சிக்கப்பட்ட மக்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு, தேவனால் அழைக்கப்பட்டு, தேவ ரத்தத்தால் மீட்டு கொள்ளப்பட்ட மக்கள். நீங்க உலகத்தின் காரியங்களிலிருந்து நீங்க மீட்டு கொள்ளப்பட்ட மக்கள். ஆனா அதை புரியாதனால தான் நம்ம வாழ்க்கையில உள்ள ஏமாற்றங்கள், போராட்டங்கள், உள்ள கஷ்டங்கள் நமக்கு.
ஏன் எனக்கு இன்னும் நடக்கலை, ஏன் இன்னும் நடக்கலைன்னா, தேவன் நமக்குள்ளே இருக்கிற தேவனை நம்ம உணர்ந்து கொள்ளாதது தான். அப்ப தேவன் உங்களுக்கு உதவி செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, செய்வேன்னு சொல்லலை. அப்ப அந்த உதவியை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் வேதத்தை பார்க்குறோம், நன்மையும் தீமையும் உங்களுக்கு முன்னாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு. அப்ப நம்ம எதை எடுத்துக்கொள்கிறோம்? நம்ம இந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள்கிறோம். உலகத்தின் சம்பத்துகளை, உலகத்தின் சந்தோஷங்கள், உலகத்தின் அழிந்து போகிற நித்தியம் இல்லாத உலகத்தின் காரியங்களை எடுத்துக்கொள்கிறோமா? இல்லை என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய பரலோகத்தின் காரியங்களை எடுத்துக்கொள்ள போகிறோமா? உலகத்துக்குள்ளதான் வாழ்றோம். இந்த உலக காரியங்களை தான் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியது இருக்கு. ஆனாலும் உலகத்திலும் உலகத்தில் உலகிலும் அன்பு கூறாதீர்கள் பைபிள் வேத வசனம் சொல்கிறது, இயேசுவின் வாயிலிருந்து ஒரு வார்த்தை. அப்ப நம்ம எதுல அடிக்ஷன் ஆயிருக்கோம்? உலகத்தின் காரியங்களே உழுந்து கிடைக்கிறோமா? இல்ல உலகத்தின் காரியங்கள் நம்ம அனுபவிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்க? பவுலடியார் சொன்னாரு, எல்லாற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா ஒன்றுக்கும் அடிமையாக மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா எல்லாமே பக்தி விருத்தியை கொண்டு வராது அப்படின்னு அவர் தெரிந்து கொண்டார். அதே தான் நம்மளும், நம்ம உலகத்துக்குள்ளதான் இருக்கோம், உலகத்தின் காரியங்கள் தான் அனுபவிக்க வேண்டியது இருக்குது. ஆனாலும் அடிமையாகாதபடி அதை நம்ம தேவைக்கு அதை உபயோகப்படுத்தி விட்டு அதை விட்டு வெளியே வருவதற்காக தேவன் அழைக்கிறார். ஏன்னா தேவன் நம்மளை உதவி செய்து விட்டார். நம்ம எப்படி நடக்கணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படின்பதை ஏற்கனவே நமக்கு சொல்லி கொடுத்து விட்டார். அது முழுக்க வேதாகமத்தில் தான் இருக்கிறது. இன்றைய தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, பாருங்க, என்ன அழகா இருந்த வசனம் இருக்கு பாருங்க. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து, என்ன செவி கொடுத்துனா, ரட்சணியத்தை எப்படி நீங்க பாதுகாத்துக் கொள்வது, உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்று உங்களுக்கு உதவி செய்தேன் என்று தேவன் உங்களை நோக்கி கூறுகிறார். செய்ய போகிறேன் என்று கிடையாது, செய்து விட்டேன் என்று தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அப்ப தேவன் செய்த காரியங்களை நம்ம அறிந்து கொண்டு அந்த தேவனுடைய திட்டத்திற்கு ஏற்றபடி நம்ம நடப்பதற்காக நம்மளை நாமே ஒப்புவிப்போம். தேவன் ஏற்கனவே ரட்சணிய நாளிலே நமக்கு செவி கொடுத்து விட்டார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, அனுக்கிரக காலத்திலே நீர் எங்களுக்கு செவி கொடுத்து ரட்சணிய நாளிலே நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் தகப்பனே, அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை காத்துக்கொள்ள இந்த ரட்சிப்பின் அனுபவத்திலே நாங்கள் நிலையத்திற்கு எங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லும் மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கிருபையின் காலத்தை, ரட்சணி கிருபையின் காலத்தை தகப்பனே, அனுக்கிரக காலத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதை உணர்ந்து அதன்படி நடக்க உதவி செய்யும் ஆண்டவர். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் அவர்கள் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து அவர்களை ரட்சணிய பாதையிலே வழி நடத்தியதற்காக நன்றி ஆண்டவரே. அதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அதன்படி நடக்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.